உடனுக்குடன் விழுப்புரம் சந்தைமேடு பகுதியில் முன்னால் சென்ற அரசு பேருந்து மீது மற்றொரு அரசு பேருந்து மோதி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இதில் பயணிகள் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். அரசு பேருந்துகள் மோதி ஏற்பட்ட விபத்தில் பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிவேகமாக காரை முந்தி சென்று முன்னால் சென்ற அரசு பேருந்து மீது மோதி இந்த விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விபத்தில் அரசு பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்த ஐந்திற்கும் மேற்பட்ட பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் அரசு பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைந்திருக்கிறது. இதில் காயமடைந்த ஐந்திற்கும் மேற்பட்ட பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அரசு பேருந்துகள் மோதி ஏற்பட்ட விபத்தில் பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது விழுப்புரம் செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், இந்த விபத்தானது எப்போது எப்படி ஏற்பட்டது, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உமா, அதாவது மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் பணியாற்றி வரும் அரசு அதிகாரிகளை ஏற்றிக்கொண்டு விழுப்புரத்திலிருந்து பெலாக்குப்பம் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு கார் ஒன்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள சந்தைமேடு என்ற இடத்தில் வந்து கொண்டிருந்த போது அதன் ஓட்டுநர் திடீரென பிரேக் பிடித்து காரை நடுரோட்டிலேயே நிறுத்தியிருக்கிறார். அப்போது காருக்கு பின்னால் திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து நிலை தடுமாறி காரின் மீது மோதுவதற்கு தவிர்த்து உடனடியாக பிரேக் பிடித்து அதன் ஓட்டுநர் நிறுத்தியிருக்கிறார். இதனால் அந்த அரசு பேருந்திற்கு பின்னால் வந்த வந்து கொண்டிருந்த மற்றொரு அரசு பேருந்து முன்னால் சென்ற அரசு பேருந்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் இரண்டு அரசு பேருந்துகளின் கண்ணாடிகளும் உடைந்து அதில் பயணம் செய்த ஐந்துக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு லேசான காயமடைந்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் ரோஷனை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.